Nosaltres ens trobarem a la e col·legi, TMN 9090. தூக்கிட்டு வந்ததை பார்த்திருந்தா கூட கார் நம்பர் டி எம்ஆர் நைன்டீன் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பான் எதுலயுமே மாமா வேலைன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சாடி

எங்க போயிட்டு போற ரூம் கொஞ்ச நேரம் டைம் தரேன் இல்லன்னா கதவ உடைக்க வேண்டியதா என்னடா சொல்ற ஆமாடா இந்த தெரு வரைக்கும் நான் தான் விட்டு போனேன் திடீர்னு ஒரு சத்தம் திரும்பி பார்த்தா அம்பாசிக்கார் பறந்துட்டு இருக்கு யாருன்னு பார்த்தியாடா பாக்க முடியலடா நான் பார்க்கும் போது கார் போயிட்டு இருந்தது ஆனா நம்பர் மட்டும் நோட் பண்ண டி எம் சார் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க இது எங்களோட பிரச்சனை எங்களோட படிச்சுட்டு இருந்த மாணவியோட பிரச்சனை எங்களை யாரும் பழிவாங்கத்தான் செஞ்சிருக்காங்க ஆமா சார் தயவு செய்து எங்க கிட்ட விட்டுருங்க எப்படியாவது பிரியாவை கண்டுபிடிச்சது உங்ககிட்ட ஒப்படைக்கும் அது மட்டும் இல்லடா எங்க காலேஜ்ல படிச்சுட்டு இருந்த பிரியான்ற பொண்ணு எவ்வளவு கடத்திட்டு போயிட்டான் நீங்க தான் எப்படியா கண்டுபிடிச்சு கொடுக்கணும் சார் கடத்திட்டு போயிட்டானா இல்ல இவ யாரையாவது கடத்திட்டு போயிட்டாலா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா பாரு நம்மள சொல்லி அடிக்கணும்டா அடிச்சுக்க ஆனாட்டா சேர்ப்பெல்லாம் இல்லப்பா கவர்மெண்ட் கொடுத்த போர்ட்ஸ் தான் இருக்குது கரெக்டுமா சார் உங்களால் ஆக்சன் எடுக்க முடியுமா முடியாதா நீ ஆக்ஷன் எடுக்க எடுத்துடணுமா அதுக்கு தான் நான் இங்கே உட்காந்துருக்கா அதுக்கு தான் கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குதா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க எங்க வேலை முடிஞ்ச பார்க்கலாம் பார்க்கலாம் கம்ப்ளைண்ட் எழுதி உங்ககிட்ட கொடுக்கறது ஒண்ணுதான் ஒரு கழுத கிட்ட கொடுக்கறது ஒண்ணுதான் அப்பறம் இங்க வந்தீங்க சமுதாய தேடிக்கிட்டு போக வேண்டியது பாக்கலாம்

போலிஸ் ஸ்டேஷன்ல பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டா கமிஷனர் கிட்ட போ இல்லன்னா ஐஜி போ தூக்கிட்டு போனவன் என் சொந்த காரணம் இல்ல மாமா மச்சானா எதுக்காக ஏங்கிட்ட வந்து நிக்கிற சார் நீங்க எங்க தொகுதி எம்எல்ஏ நீங்களாவது கொஞ்சம் பொறுப்போட நடந்துக்குவீங்கன்னு பொறுப்பா நடக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா எவன் எவ்வளவு கடத்திட்டு போனா எங்க எடுத்துட்டு போய் வச்சிருக்கான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான் இதெல்லாம் கவனிக்கிறது என் வேலையா நான் என்ன மந்திரியா இல்ல மாமாவா யோ எவ்ளோ பெரிய பதவியில இருந்து இவ்வளவு கீழ்த்தனமா பேசுறியே இருபத்தி நாலு மணி நேரமும் என் வீட்டுக்கு கதை உங்களுக்காக திறந்திருக்கும்

இல்லை, எவனாவது பொக்குறானா வண்டியவே நிறுத்திட்டங்களா நான் யார் தெரியுமா இதுக்காக தாண்டா வண்டிக்கு முன்னால கொடி ஏத்தி வைங்களான்னு சொல்றது கேக்குறீங்களா செக் போஸ்ட்ல என்னையா வேலை பாக்குறீங்க மந்திரி வண்டியவே நிறுத்திட்டீங்களா வெடிச்சிடும் எங்களோட படிச்சிட்டு இருந்த ஒரு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் நடத்த சரியில்லை உங்க பொண்ண கடத்துறோம்

இல்ல கொடுமைப்படுத்துறதுக்காக ஒண்ணு தூக்கிட்டு வரல உன்னோட படிச்சுட்டு இருந்த ஒரு மாணவி ஒரு தோழி உன்ன மாதிரி ஒரு சின்ன பொண்ணு அவள் எவ்வளவு கடத்திட்டு போயிட்டான் இப்ப அவ எங்க இருக்கா எப்படி இருக்கா எந்த நிலைமையில இருக்கா எங்களுக்கு தெரியல அவளை கண்டுபிடிக்கிறதுக்கு வழியும் எங்களுக்கு தெரியல அதனாலதான் உங்க அப்பா கிட்ட வந்தோம் அவர் என்ன பதில் சொன்னாரு எப்படி பேசி அனுப்புனாரு தெரியும்னு நினைக்கிறேன் ஒரு தங்கச்சியை பிரிஞ்சவங்க அண்ணன் எப்படி துடிச்சிட்டு இருக்காரு தெரியுமா ஒரு மந்திரியா இருந்து கூட உங்க அப்பா இத புரிஞ்சுக்கல

உன்னோட படுச்சிட்டு இருந்த இன்னொரு பொண்ணு திரும்பி வரணும்னு ஒரு நல்ல எண்ணம் உனக்கு இருந்தா நீங்க இருக்கலாம் இல்லனா போயிட்டே இருக்கலாம் இவங்க யாரும் உன்னை தடுக்க மாட்டாங்க அண்டர்ஸ்டாண்ட் கெட் அவுட் இல்ல நான் போகல நீங்கள கொண்டு போய் விட்டாலும் பிரியா கிடைக்கிற வரைக்கும் நான் வீட்டுக்கு போக மாட்டேன் விஜய் உங்க போராட்டத்துல என்னையும் சேர்த்துக்குங்க உங்கள ஒருத்தியா என்னையும் ஏத்துக்குங்க ரொம்ப தேங்க்ஸ் விஜய் எனக்கு பசிக்குது எல்லாரும் சாப்பிடலாமா எல்லாரும் சாப்பிடுங்களா